நற்பவி வணக்கம். எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது நேரக்கோவில். நேரக்கோவில் அது என்னங்க அது? ஆமாம், காலதேவி வீற்றிருக்கும் அந்த ஆலயத்தின் பேர் தான் நேரக்கோவில். காலதேவி நம்முடைய கால நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி கொடுப்பவள். எப்படியாப்பட்ட கெட்ட நேரமாக இருந்தாலும் அந்த காலதேவி முன்னாடி போய் அந்த கால சக்கரத்தில் நின்று அவள் வழிபட்டாலே நம்முடைய நேரங்கள் அனைத்து நல்ல நேரமும் மாறும். எப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றி கொடுக்குற தேவி தான் காலதேவி. காலதேவியுடைய தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கனாலே கால நேரங்கள் கூடி வர வேண்டும். எப்பயுமே எல்லாமே அதுக்கு ஒரு கால நேரம் கூடி வர சொல்லுவாங்க இல்லைங்களா பெரியவங்க. எதை சொன்னாலும் சொல்லுவாங்க, ஒரு நேரங்காலம் வரட்டுப்பா, அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வந்தால் தானே நல்லா நடக்கும் அப்படிம்பாங்க. கால ராத்திரின்னு ஒன்று, அந்த கால ராத்திரியே தான் காலதேவியாக அங்கே வீற்றிருக்கிறாள். புராணங்களில் வந்து வர்றது தான் கால ராத்திரி. அதனால தான் இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து அதிகாலை ஆறு மணி, காலை ஆறு மணி எல்லா நே ஆலயங்களுமே அதிகாலையில் திறந்து ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் நட சாத்திடுவாங்க. ஆனால் இந்த ஆலயம் இரவு கால ராத்திரியே பிரதானம் ஒன்றா இருக்கிறனால காலதேவியோட ஆலயத்துடைய தரிசன நேரம் பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணி, அடுத்த நாள் காலை ஆறு மணி வரைக்கும். எல்லா நாளுமே வழிபாடு செய்யலாமாங்க? நிச்சயமாக வழிபாடு செய்யலாம். கா மாலை ஒரு ஆறு மணிலேருந்து நீங்கள் வந்து ஒரு பத்து பதினொன்று மணியில் போனீங்கன்னா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது, ஆட்டோ எல்லாம் இருக்குது போகிறதுக்கு. முதல்ல காலதேவி கோயில் எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். மதுரையிலிருந்து ராஜபாளையம் போகிற பேருந்தில் நீங்கள் ஏறினீங்கன்னா டி கள்ளிப்பட்டிக்கு அடுத்து எம் சுப்லாபுரம். இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மதுரை வரணும். மதுரை வந்து ராஜபாளையம் போகிற பஸ்ஸில் ஏறணும். அதில் வந்து எம் சுப்லாபுரம்னு கேட்டிங்கனாலே பஸ் ஸ்டாப் இப்போலாம் இருக்குது. முன்னாடி டி கள்ளிப்பட்டி நிற்கும், இல்லாட்டி அழகாபுரம் நிற்கும், கிருஷ்ணன் கோயில் நிற்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து சுப்லாபுரத்துலேயே அனைத்து பேருந்துகளுமே நின்று தான் போகுது. எம் சுப்லாபுரத்துலேருந்து உள்ளே ஒரு மூணு கிலோமீட்டர் போகணுங்க, சிலார்பட்டிங்கிற ஒரு கிராமம். ஏன்னா இது இரவு நேரமாக இருக்கிறப்ப நம்ம வந்து ஆட்டோவில் போகிறது இல்லாட்டி காரில் வரவங்களுக்கு வந்து சிறப்பு. பஸ்ஸில் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பஸ் ஸ்டாப்லேயே இறங்குனீங்கனாலே ஆட்டோ வசதி இருக்குது. ஏன் அந்த பத்து பதினொன்று மணிக்குள்ள சொல்கிறேன்னா, அந்த நேரத்தில் வந்து வழிபட்டிங்கன்னா ஆட்டோ மக்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, அதனால் ஆட்டோ இருக்கும். அது நேரம் தள்ளி போச்சு அப்படின்னு வச்சிங்கன்னா யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் வரதுனால ஆட்டோ வந்து வெயிட் பண்ணுறதில்ல. நான் சென்ற முறையில் போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா நான் அந்த இடத்துல போய் இறங்குறப்ப மணி பன்னெண்டு.
ஏன்னா நானே முதல் முறையாக போகிறேன். பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா விடிய விடிய ஆட்டோ ஓடும். ஆட்டோக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா தான் வாங்குறாங்க. ஷேர் ஆட்டோ மாதிரி அதை ஷேர் பண்ணி போகிறதுனால. தனிப்பட்ட முறையில் நீங்கள் போயிருந்து போனீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுனுக்கு இரநூறுவா வாங்குவாங்க. ரெண்டு இறக்கி விட்டு வந்துடுவாங்க அவங்கள நூறுரூவா. மறுபடியும் அவங்க வந்து சவாரி முடிச்சுட்டு திரும்பி அங்கேருந்து பிக்கப் பண்ணாங்கன்னா ஒரு நூறுரூவா. அந்த மாதிரியான அமைப்பு தான் அங்கே இருக்குது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா இரவு நேர பூஜை. அந்த கால சக்கரத்தில் வந்து அந்த காலத்தை வீற்றிருக்கிறாள் அன்னை. அதை பார்ப்பதற்கு கண்கள் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆலயமே பார்த்திங்கன்னா கோபுரம் ஒரு வந்து உச்சி எண்கோண வடிவத்தில் இருக்கும். சாய்பாபாவோட கோபுரம் கோயில் போயிருந்தீங்கன்னா அந்த கோபுரம் எப்படி பார்த்தீங்களா, அதே மாதிரி அமைப்பு கொண்டது தான் அது. அதில் எழுதியிருப்பாங்க, நேரமே கடவுள். அதான் உண்மை. காலத்தை கொள்ளாதே, நேரத்தை வீணாக்காதே, காலம் பொன் போன்றது. இது எல்லாமே நம்ம பெரியவங்க எது சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காலத்தை தின்று விட்டால் அது பெற முடியாது. காசு சம்பாதித்து விடலாம், காலத்தை சம்பாதிக்க முடியும். ஆனால் இன்ற நாள் இந்த நேரம் தேடி போய் முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சது தான். ஆனால் அந்த காலதேவி ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா எண்கோண வடிவம், சா காலசக்கரத்தின் நடுவில் ஒரு நட்சத்திர வடிவமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், நவ கிரகங்களும் சுற்றி இருக்கிற மாதிரி அந்த அமைப்பு. நீங்கள் ஆலயத்துக்குள்ளே போனீங்கனாலே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டோக்கன் ஒன்று வாங்கணும். உங்களுக்கு கையில் ஒரு டேக் ஒன்று கட்டி விட்டுருவாங்க. கட்டி விட்டப்ப அந்த ஆலயத்துக்குள்ளே உள்ளே போகிறது முதல் முறையாக போகிறவங்களா இருந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. உள்ளே போய்ட்டு நம்ம செப்பல்லாம் ஒரு ஓரத்தில் கழட்டி விட்டுட்டு நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா போட்டு டோக்கன் வாங்கிட்டு க்யூவில் நின்னீங்கன்னா ஆலயத்தின் வலதுபுறமாக ஒரு பதினோரு சுற்று, அதை முடிச்சதுக்கப்புறம் இடதுபுறத்துலேருந்து ஒரு பதினோரு சுற்று, அதை சுற்று முடிச்சுட்டு நீங்கள் நேராக ஆலயத்துக்குள்ளே போனீங்கன்னா கால சக்கரம் இருக்கும். அது மேலே ஒரு பதினோரு நொடிகள் உங்களை நிற்க வைப்பாங்க. அந்த பதினோரு நொடிகள் நீங்கள் நின்று அந்த காலதேவி நீங்கள் பார்த்து உற்று நோக்கினீங்கனாலே அற்புதங்கள் நிகழ்த்துவாங்க. ஏன்னா நான் கரெக்டாக ஒரு பன்னெண்டரை மணி போல் அந்த ஆலயத்துக்கு போயிருந்தேன். நான் போயிருந்தப்ப எந்த ஒரு கூட்டமும் இல்லை, நெரிசலும் இல்லை. நான் ராஜபாளையத்துலேருந்து நண்பர் பிரகாஷ் அவரை கூப்பிட்டு போயிருந்தேன். ஏன்னா சென்னையில் இருக்கும்போது அவர் கனகம்பட்டியோட காலண்டர் வாங்கினப்போ அவருக்கு அறிமுகமானார். அவர் ராஜபாளையங்கிறப்ப நான் தென்காசிலேருந்து வரப்போ அந்த ஏரியாவில் நான் சுற்றுப்பயணத்தில் இருந்தப்ப சரி ராஜபாளையம் இது வர பஸ்ஸு வரப்போ எனக்கு அவர் ஞாபகம் வந்துச்சு. சரி நம்ம அவருக்கு கால் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவர் அழைச்சேன். நிச்சயமாக நான் வரேன் அவங்க கூட நான் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏற்கனவே நற்பவி நம்பிராஜன் வீடியோலாம் போட்டிருக்காங்க, அது போகணும்னு நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட இடம் தான், நீங்களும் கூப்பிட்றப்ப நான் நிச்சயம் வரேன் அப்படின்னாரு. நான் பத்தரை மணிக்கு ராஜபாளையத்துலேருந்து இறங்கினேன். அந்த நேரத்தில் அவர் வந்து ஹோட்டலில் சாப்பாடு எதுவுமே இல்லை, பக்கத்தில் நான்வெஜ் ஹோட்டல் தான் இருந்தது. திரும்பி ஒரு கையேந்தி போனுக்கு நல்லாயிருக்கும் வாங்க, அங்கே வெஜிடேரியன் இருக்குன்னு கூப்பிட்டு போனார். அந்த நேரத்தில் கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து என் கூட வந்தார். அவர் தான் வந்து இந்த தடவை கூப்பிட்டு போயிருந்தேன்.
எம் சொல்லாபுரத்தில் இறங்கணும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து லோக்கல் ஃபெஸ்டிவல், அந்த பக்கத்தில் இருக்க ஒரு மாரியம்மன் கோயிலோட திருவிழா நடந்துகிட்டு இருந்தனால எல்லாம் போயிட்டாங்க. ஆட்டோக்கார் அப்போ தான் ஒரு பதினொரு மணி வரைக்கும் இருந்துட்டு வந்து போனார் அப்படின்னு சொல்லி அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்துட்டு ஒருத்தர் சொன்னார். ரமேஷ்னு ஒரு ஆட்டோக்கார் வருவாருங்க, நான் ஃபோன் பண்ணுறேன், வந்து உங்களை கூப்பிட்டு போவார் அப்படின்னாங்க. மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா வந்து நான் காலதேவி கோயிலை பற்றி வீடியோஸில் பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். இருந்தாலுமே அந்த ஆலயத்துக்கு முதல் முறையாக போகிறோம், கூட ஒரு நண்பரை கூப்பிட்டு போகிறோம். நம்மளோட நேரங்கள் அனைத்து நல்லா நாள் மாறணும் அப்படிங்கிற ஆசையில் தான் நம்ம எல்லாருமே போகிறோம். அப்போ ஆட்டோக்காரருக்கு இப்போ சொல்கிறாரு, நீங்கள் அமாவாசை பௌர்ணமி நாள் வந்திருக்கலாம் இல்லைங்க, இப்போ வந்திருக்கிறீங்க, நான் வந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரும், உங்களை வந்து நான் விட்டு வந்துடுறேன், கோயில் திறந்துன்னா பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் இருந்து சாமி கும்பிட்டு போங்க அப்படின்னு. எந்த ஒரு ஆலயமாக இருக்கட்டும், ஜீவசமாதி போகிறதா இருக்கட்டும், நீங்கள் மனசில் ஒரு சங்கல்பம் வைக்கணும். அன்னையே தாயே, உன்னை நம்பி வந்து விட்டேன், உன்னை பார்க்க வேண்டிய பாக்கியம் எனக்கு கொடு, உன்னை நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு ஒரு மனசு சங்கல்பம் வச்சுட்டு போகிற மணி பன்னெண்டே கால், பன்னெண்டு இருபது போய் நிப்பாட்டுறோம். அங்கே இரண்டு பெண்மணிகள் இருக்கிறாங்க. ஒருத்தர் இருக்கார், ஒரு முதியோர் ஒருத்தர், ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நான் அண்ணாச்சி ஒருத்தர் இருக்கார். உள்ள ஆட்டோ சத்தம் கண்டே திரும்பி பார்த்தாங்க. அவர் சொன்னார், கோயில் பூட்டி இருக்குங்க, நீங்கள் இருந்து பாருங்கள், இல்லைன்னு இப்படியே கும்பிட்டு வாங்க அப்படின்னாரு. அவர் சத்தத்தை கேட்டு வெளில வந்து, என்ன ரமேஷ் ஆட்டோவா, யார் எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்க, அப்புறம் நாங்கள் சொன்னோம், நான் இங்கேருந்து ஈரோட்டிலேருந்து வந்திருக்கேன், நண்பர் ராஜபாளையத்துல வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. அவர் உள்ளே வாங்க. அப்புறம் ஆட்டோக்காரன் அண்ணன் கிட்ட கேட்டார், சாமி கும்பிட்டு போகலாம், இவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டாங்க, ஏன்னா நம்ம கோயிலே வந்து இரவு நேரத்து கோயில் தான், இருந்தாலும் வந்தவங்களை வெளியே தான் அனுப்பக்கூடாது இல்லையா, அதனால் உள்ளே வாங்கன்னு. மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா அவர் சொன்னதே அப்படி தான், யாரோ ஒன்று ஒருத்தவங்க ரெண்டு பேர் வருவாங்க, அது இப்போ வர்றது இல்லைங்க, இன்னும் அதிகாலையில் வருவாங்க, இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு கிலோ முடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு. நீங்களுமே போகும்போது பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு மாலை ஆறு மணிலேருந்து ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளே போகிற மாதிரி போங்க. இல்லைன்னா அதிகாலையில் வந்து ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு போகிறப்ப போங்க. ஏன்னா அதிகாலை பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இருந்தாலும் ஒரு நாலு மணிக்கெலாம் கோயில் திறந்துடுறாங்க, ஆறு மணிக்கு தான் இருக்கிறனால. பௌர்ணமி அமாவாசை நாட்களில் நீங்கள் வந்து போகிறனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. விடிய விடிய ஆட்டோ சர்வீஸ் இருக்குது, நீங்கள் போகலாம். போக்குவரத்துக்கு தான். ஏன்னா மெயின் ரோட்லேருந்து நம்ம நடந்து போகிறோம், இடையில வீடு அங்கங்கே ஒன்று தான் இருக்குது. ஏன்னா ஒரு மூணு கிலோமீட்டருக்கு எதுவுமே கிடையாது. சிலார்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் நீங்கள் போகிறப்ப இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வயக்காடாக தான் இருக்கும். இல்லைன்னு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டுக்கு சைட் பிரித்து போட்டிருக்காங்க, அவ்வளோதான். அந்த இரவு நேர பயணங்கிறது நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்குங்கிறது தெரியாது இல்லையா, அதனால தான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. தெய்வம் நம்ம கூட துணை இருக்கிறப்ப அது நம்ம எங்கேனாலும் போகலாம். அவங்க தூங்கிட்டாங்க படுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம எழுப்புறது சத்தம் போடுறதுங்கிறது அவங்களுக்கு காது கேட்காது. ஏன்னா உள்ள அடங்கின மாதிரி இருக்கும் அவங்களோட வீடெல்லாம். இது ஒரு தனியார் சொந்தமானது. ஒரு தனிநபர் இந்த காலதேவியுடைய ஆலயத்தை எழுப்பி மக்கள் அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டுங்கிற நல்ல எண்ணத்தில் இந்த ஒரு ஆலயத்தை எழுப்பியிருக்காங்க. இந்த வீடியோவிலேயே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம்.
நீங்கள் உள்ளே போய் அங்கே இருக்கிற தீபத்துக்கு விளக்குக்கு நீங்கள் நெய் வாங்கி அங்கே உள்ளேயே டோக்கன்லாம் கொடுக்குறாங்க, எல்லாமே இருக்குது அங்கேயே. நீங்கள் இது பண்ணி விடலாம், தீபம் ஏற்றலாம். பதினோரு முறை இப்படி சுற்றுறப்ப நீங்கள் அமைதியான முறையில் உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்யலாம். நான் நற்பவி சொன்னேன், சகலமும் வசி வசி சர்வமும் வசி வசி சொன்னேன். நீங்களும் அதேமாரி உங்களுடைய நேர்மறையான சிந்தனையை கொண்டு நல்ல எண்ணத்தோடு நல்ல சிந்தனையோடு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை பதினோரு முறை இப்படியும் வலமும் பதினோரு முறை இடமும் வந்துட்டு உள்ளே நீங்கள் போய் அந்த கால சக்கரத்தில் ஒரு பதினோரு நொடிகள் நின்று அந்த காலதேவி பார்த்தீங்கனாலே அந்த அன்னையை பார்க்குறப்பயே உங்களுக்கு அனைத்துமே பிரகாசமாக இருக்கும் அங்கேயே. அதை நான் உணர்ந்தேன். என் கூட வந்த நண்பர் பிரகாசமே நல்லாவே உணர்ந்தார். அவருக்கு மகிழ்ச்சி, எனக்குமே ஒரு மகிழ்ச்சி. அவரை கூட்டு வந்திருக்கிறோம், அன்னையை தரிசித்து விட வேண்டும், எப்படியாவது கூட்டு வந்தார் எப்பவுமே ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. எப்படியாவது உன்னை தரிசித்து விடு என்ற நம்பிக்கையோடு தான் நான் ஆட்டோவில் பயணித்தேன். ஆட்டோவர் சொல்லிட்டு இருக்க கூட அதெல்லாம் வந்து எதுவாக இருந்தாலுமே அது கேன்சல் ஆகட்டும், நல்ல ஒரு செய்தி அங்கேருந்து வரட்டும் அப்படின்னு. நீங்களுமே அந்த நேர கோயிலுக்கு போங்க, காலதேவி வழிபடுங்கள். பதினோரு முறை ஏன் எல்லாமே பார்த்தீங்கன்னா காலச்சக்கரம் தான் எல்லாமே. ஜாதக கட்டத்திலே பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம், பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், ஒன்றாம் இடம் லக்கணத்தை குறிக்கும், யார் ஜாதகத்தை குறிக்கும். அப்போ அந்த ஒன்றும் பத்து ஒன்று சேரப்போ தொழில் சிறப்பாக இருக்கும். அந்த பதினொன்றாம் இடம் லாபம், அந்த லாபத்தை நல்ல முறையில் நம்ம செலவழிக்க வேண்டும். பதினொன்றுங்கிற முறைக்கே வந்து பதினொன்று அப்படின்னாலே ஒரு ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான நம்பருங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணத்துக்கு மொய்யே வசதி படுத்தலும் பதினோரு ரூபா எழுதியிருப்பாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா மொய் வச்சுருப்பாங்க. அப்புறம் நூற்றி ஒன்று ஆச்சு, ஐநூற்றி ஒன்று ஆச்சு, ஆயிரத்தி ஒன்று ஆச்சு. அப்போ அந்த பதினொன்று சுற்றுங்கிறதே ஒரு சிறப்பானது தான். பதினோரு முறை சுற்றி வரப்பையும் நம்ம வந்து நல்ல சிந்தனையோடு நல் எண்ணத்தோடு நல்லவே நடக்க வேண்டுங்கிற ஒரு மன உறுதியோடு நீங்கள் சுற்றி வந்தீங்கனாலே உங்களுடைய கெட்ட நேரங்கள் அனைத்துமே நல்ல நேரமாக மாறும். எல்லா அளவும் ஒரு சந்தேகம் இல்லை. நேர கோயில் போயிட்டு வந்தவங்க அனைவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக தான் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த கால நேரங்கள் கூடி வரப்ப அந்த காலதேவி பார்க்க முடியும் என்பது ஒரு இதுதான். ஏன்னா எத்தனை முறை நான் அந்த மதுரை ராஜபாளையம் ரோட்டில் பயணித்திருப்பேன். ஏன்னா என்னுடைய பூர்வீகமே பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் பக்கத்தில் இருக்க சொக்கநாதன் புத்தூர் தான். சொந்த ஊரே ராஜபாளையம் பக்கத்தில் தான். நானும் இந்த பல நூறு முறை அந்த அதில் பயணிச்சிருப்பேன். கார்லேயும் போயிருப்பேன், பஸ்லேயும் போயிருப்போம். ஆனால் அந்த எம் சுக்லாபுரத்தில் இறங்கி சிலார்பட்டியில் இருக்க நேர கோயிலை தரிசனிக்க வேண்டுங்கிறது ஒரு கால நேரம் கூடி வர வேண்டும். அதுவும் நம்ம யார் கூட போகிறோம், யார் நம்ம கூட்டு போகிறாங்க, இல்லை நம்ம யாரை கூட்டு போகிறோங்கிறது அந்த காலதேவி தான் முடிவு பண்ணிக்கிறாள். அன்னையை தரிசித்து வந்தாலே ஆனந்தமான செய்திகள் நிறைய வீடு வந்து சேருங்க. அது உண்மைதான். நல்ல செய்திகள் நிறைய வரும். நம்முடைய நேரங்கள் அனைத்து நல்ல நேரம் மாறும்.
இந்த பக்கத்துலேருந்து வரீங்க, திருநெல்வேலியிலேருந்து வரீங்க, தென்காசிலேருந்து வரீங்க, அப்படி வரீங்கன்னா ராஜபாளையத்துலேருந்து அழகாபுரிக்கு அடுத்து சுப்லா சுப்ப எம் சுப்லாபுரம் ஃபஸ்ட் அப்படியே போட்டிருக்காங்க, எம் சுப்லாபுரம்னு இருக்கும். இப்போலாம் ஹைவே ரோடு போட்டுட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ரோடு நல்லா பெருசாயிரும். சரி, பஸ்ஸு நான் அன்டைமில் போய் நிற்கிறேமே, என்னோடய பஸ் நிற்குமா அப்படிங்கிற ஒரு அச்சம் உங்களுக்கு வேண்டியதே இல்லை. ஏன்னா நான் வந்து திரும்பி மறுபடியும் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டு ஒரு ஒன்று பத்துக்கு தான் பஸ் ஏறினேன். அப்போ தென்காசிலேருந்து வந்த பஸ்ஸு நின்னதை நான் மதுரை வந்து தான் திரும்பி ஈரோடுக்கு நான் வந்தேன். அதேமாதிரி நண்பர் பிரகாசுமே வந்து ஆப்போசிட்டில் அவர் ராஜபாளையம் போகணும். அவரும் வந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் அங்கே நின்று அதுக்கப்புறம் பஸ் வந்ததுக்கப்புறம் போயிருக்காரு. ஆனால் பஸ் வர பஸ் அனைத்துமே உங்களுக்கு அங்கே நிப்பாட்டுவாங்க. நம்ம பயம் நைட் போகிறோம், இரவு பயணத்தில் இருக்கோம், நம்மளுக்கு பஸ்ஸு போக்குவரத்து இருக்குமாங்கிற ஒரு அச்சம் வேண்டாம். மதுரை போனாலும் பஸ் இருக்குது. இந்த பக்கம் ராஜபாளையம் தென்காசி வரதுனாலும் அனைத்து பேருந்துகளுமே உங்களுக்கு அந்த பேருந்து நிறுத்தத்தில் நின்று தான் வருது. அதனால் நேர கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்முடைய காலை நேரங்கள் அனைத்தும் நல்ல நேரமாகட்டும். பொன்னான நேரத்தை நாம் அதை பல பொற்காசுகளாக மாற்றுவோம். அந்த நேர கோயிலை நம்ம வழிபாடு செய்கிறப்பே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜெட்டிக் இருக்குங்கிறத நீங்கள் உணர்வீங்க. நான் நிறைய உணர்ந்தேன். அமாவாசை நாட்கள் பௌர்ணமி நாட்கள் அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க அங்கே. ஏன்னா அந்த கூட்ட நெரிசல் நீங்கள் வந்து பார்க்கணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு, இந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். கூட்டத்தில் சுற்றி வரணும். ஏன்னா பதினோரு முறை வலது சுற்றணும், பதினோரு முறை இடம் சுற்றணும். கிரிவலம் மாதிரி தான் சுற்றுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிட்ட ந நபர்கள் வந்து உள்ளே சுற்றுறாங்க. அதுக்கு ரெண்டு பக்கமும் மேலே ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. சுற்றி முடித்தவங்க அது மேலே ஏறி அந்த காலதேவி உள்ளே போ போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர மாதிரி. இடைப்பட்ட நாளில் போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துட்டு வரலாம். அதுவும் ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் போனீங்க, ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் ஈவினிங் டைமில் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த காலசக்கரத்தில் பதினோரு நொடிகள் நின்று சாமி கும்பிட்டு வரலாம். உங்களுக்கு பிரசாதமாக மல்லிகைப்பூவும் எலுமிச்சம்பழமும் காலதேவியுடைய பாதத்தில் வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க பிரசாதம். குங்குமம் அங்கே இருக்குது. குங்குமத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம், வீட்டுக்கு பேப்பரில் மடித்து கொண்டு வரலாம். அது எல்லாமே அங்கே வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது அனைத்துமே பயன்படுத்துங்க. அந்த இடத்த எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கிங்க. ஆலயமாக இருக்கட்டும், ஜீவசமாதி இருக்கட்டும், எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்த நம்ம சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளோ அழகாக ஒரு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நபர் தான் அங்கே இருக்காங்க. இருந்தாலுமே அந்த ஆலயத்தை சுற்றி அவ்வளோ சுத்தமாக இருக்குது. அப்போ நம்மளுமே வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரம் பேர் போகிறப்ப அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா குழந்தைகள் கொண்டு போ கூட்டு போவோம், அவங்களுக்கு ஏதாவது பிஸ்கட் கொடுப்போம், எதாவது மாதிரி எடுக்கிறோம். அந்த எல்லாமே அங்கங்கே குப்பையில் போடாமல் பிளாஸ்டிக்கை வந்து எங்கெங்கே டஸ்ட்பின் வச்சுருக்காங்களோ அந்த குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு வர மாதிரி நம்ம அந்த இடத்த பேணி காத்தாலே இறைவனோட ஆசீர்வாதம் உண்டு. அதுதான் ஆலய தூய்மையே ஆண்டவன் ஆசீர்வாதம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இதுவரை பார்த்தது நேரக்கோவில் காலதேவி, காலராத்திரியின் அம்சமாக இருப்பவள். இருபத்தேழு நட்சத்திரமாக இருக்கட்டும், பன்னெண்டு ராசியாக இருக்கட்டும், ஒன்பது நவகிரகங்களாக இருக்கட்டும், அத்தனையுமே அந்த கால சக்கரத்தில் ஆட்கொண்டு அதில் அமர்ந்து அபயகரத்தை அம்சமுத்திரை, நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அம்சமுத்திரை காமிச்சு அந்த தையை உட்காந்துருக்காங்க காலசக்கரத்தை. நீங்கள் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் அப்படி உத்து பார்க்கணும். ஒரு பதினோரு நொடிகள் நின்று பார்க்கணும். அந்த ஆனந்தத்தை நீங்கள் அனுபவிக்கணும். சென்று வாருங்கள். நல்ல செய்திகள் நிறையாக உங்களுக்கு வந்து சேரும். காலதேவியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஏனைய நபர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் நேர கோயில் போகட்டும். அவர்கள் எப்படியாப்பட்ட கெட்ட நேரத்தில் இருந்தாலும் அவருடைய ந நல்ல நேரம் மாறி வாழ்க்கை நல்லதே நடக்கட்டும். மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.